Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். சனிக்கிழமை அன்றைக்கி திடீர்னு அழகர் கோயிலுக்கு போகலாம் போல் தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு இப்போ சம்மர்னால வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை போட்டிருக்காங்களா, அவங்க காலைல ஆறு மணிக்கு போயிட்டு நைட்டு எட்டு மணிக்கு தான் வருவாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து போர் அடிக்கும். அதனால ஹஸ்பண்ட் வந்து கேட்டேன், சரி போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. காலைல அவங்க கிளம்புனதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலைலாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு வீட்டில் வந்து பூஜை வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து பஸ் ஏறி நான் பாப்பா தம்பி மூணு வந்து அப்படியே வந்து பஸ் ஏறி கிளம்பியாச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்ததுலேருந்து அவங்க பாப்பா சொல்லிருச்சு, எங்கள் பாப்பா பத்து தடவை கிட்ட சொல்லியிருப்பா, அம்மா அப்பா வந்தால் நல்லா இருக்கும்ல, அப்பா வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இப்படியே இறங்க வீட்டுக்கு போ, நாளைக்கு உங்கள் அப்பாவோட வா அப்படின்னு. ஏன்னா அவங்க அப்பா வந்து வண்டியில் வந்து கூட்டி போவாங்களா, அவங்க அப்பா கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, நல்லா ஜாலியாக இருக்குமா. இன்றைக்கி பாப்பாவுக்கு தம்பிக்கு ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் லீவு. சரி போர் அடிக்குமே, டிவி வந்து எங்கள் வீட்டில் வந்து திடீர்னு வந்து ரிப்பேர் ஆகி போச்சு. லைட்டாக வந்து ஸ்க்ரீன் மாதிரி தெரியுது டிவியில், அதனால டிவி பார்க்க முடியாது, ரொம்ப போர் அடிக்குமே, சரி பிள்ளைங்க இது எங்கே போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போனோம் அப்படின்னா என்னென்ன பேசிட்டு வர்றாங்கங்கிறீங்க அந்த பிள்ளை. கோயிலுக்கு கிளம்புவோம்னு சொல்கிறது வேணா நானாக இருக்கலாம், ஆனால் பாப்பா வந்து கோயிலுக்கு கிளம்புனது வந்து அம்மா அதை வீடியோ எடுக்கணுமா இதை வீடியோ எடுக்கணுமான்னு ஆர்வமாகி ஃபோனை வாங்கி அவங்க தான் வீடியோ வந்து எல்லாமே வந்து எடுத்து கொடுத்தாங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. எப்போவுமே வீடியோலாம் வந்து போட்டிங்களான்னு கேள்வியே கேட்காது, என்னமோ ஓயாமல் கேட்டே இருக்குது. அவங்க ஃப்ரெண்டுட்டெல்லாம் சொன்னிச்சா நான் அழகர் கோயிலுக்கு போனேன் பார்க்க போனேன் அந்த வீடியோ போடலன்னு கேட்டே இருந்தாங்களாம், ஓயாமல் கேட்டே இருந்தா. சரி இன்றைக்கி போட்டுறேம்மா நீ போயிட்டு வாம்மா தாயே அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி விட்டேன் ஸ்கூலுக்கு. இன்றைக்கி சனிக்கிழமையாக கோயிலுக்கு கரெக்டாக வந்துட்டோம். பஸ்ஸில் ஏறி அரை மணி நேரத்தில் வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் கோயிலில் வந்து கருப்பண்ண சாமி வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து அழகரை வந்து கும்பிட்டோம். கும்பிட்டு அப்படியே வந்து உள்ளே போய் பெருமாள் வந்து பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். சனிக்கிழமைன்னு சொன்னோன்னா ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க கோயிலுக்குள்ளேருந்து வெளில வர்றதுக்கு. உள்ளே சரியான கூட்டமாக இருந்துச்சு. அப்படியே போய் சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு வெளில வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் திரும்பி வந்து அப்படியே வந்து பார்க் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பிரசாதம் வந்து கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த உள்ள சாமி கும்பிடும் போது லைனில் வந்து நின்று போ போய்கிட்டு இருந்தோமா. தம் பாப்பா தம்பியை பார்க்கவும் ரொம்ப வந்து பிடிச்சிருச்சு போல இருக்குது. அவங்க எங்கள்கிட்ட சொன்னாங்க, வெளில வாங்கப்பா, பேரன் பேத்திக்கு மொட்டை அடிச்சிருக்கோம், இன்னைக்கு கறி விருந்து போடுறோம், சாப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து சாப்பாடு வந்து கட்டி கொண்டு வந்தோமா, அதனால் அப்படியே வந்து உள்ளே வந்துட்டு இங்கே வந்து மீனாட்சி அம்மன் செட்டே வந்து வச்சுருப்பாங்க. அங்கே அப்படியே அழகாக வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு அப்படியே ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து வெளில வந்து வந்துட்டோம். இன்னும் நிறைய பேர் சொல்கிறீங்க அழகர் கோயிலுக்கு போனதே இல்லை, அழகர் கோயில் எப்படி இருக்குன்னு தெரியாது அப்படின்னு. ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு பக்கம் நல்லா அடிக்கடி வந்து நாங்கள் வருவோம், நினச்ச உடனே வந்து கிளம்பி வந்துடுவோம். இன்றைக்கி தம்பிக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லையா, சரி வந்தோம் அப்படின்னா பார்க் கூட்டி போனால் கொஞ்சம் விளையாடுவான், ரிலாக்ஸாக இருப்பான் அப்படின்னு சொல்லி தான் வந்து கூட்டியே வந்தோமே. அவனும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா வந்து என்ஜாய் பண்ணான். பார்க் கூட்டி போகிற வரையும் எதுவுமே எங்கள் பிள்ளைய கேட்கலங்க. ஏன்னா வந்து நான் சொல்லிட்டேன் சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னேன்னா பார்க்கு போகிற வரையும் எதுவுமே கேட்கல, பேசாமல் வந்து வந்தாங்க. தண்ணி மட்டும் கொண்டு போனோமா அதை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே வந்து நல்லா வேடிக்கை பார்த்து நல்லா சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு அப்படியே வந்து ரொம்ப நாளாச்சு பார்க்கு சைடு போய். அப்புறம் தான் விசாரிச்சு தான் நானே வந்து போனேனே. ஏன்னா நாங்கள் அந்த ஊருக்கு வந்த புதுசுலலாம் பாப்பாவை கூட்டிக்கிட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது நட நினச்சோன்னே வந்து கிளம்பி வந்துடுவோம். வந்துட்டு காலைல வந்துட்டு சாயந்தரம் வரையும் ஃப்ரெண்டுங்களோட வந்து இருந்துட்டு அப்படி தான் வந்து போவோமே. இன்றைக்கி லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு கொண்டு வந்தோமா. மொதல் வேலையாக பார்க்கு வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படி வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படி பாப்பா வந்து அது வேலை வேலையை வந்து பார்க்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. போய் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நிறைய ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்களை வந்து டூருக்கு வந்து கூட்டியிருந்தாங்க. அந்த பிள்ளைங்கெல்லாம் விளாட்ற போது இந்த பிள்ளை வந்து பெரிய பிள்ளை தானே இருமானா கேட்க மாட்டேங்குது. நானும் போய் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து போகுது. நாங்கள் அதை சாப்பிட்றப்ப வந்து குரங்கு வந்து உட்காந்து பக்கத்தில் வந்து உட்காந்துருந்துச்சு. அதை நானும் பையனும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமேலு இந்த பிள்ளை இதை விளாண்டுட்டு வரேன்னு சொன்னிச்சு. சரி நீ விளையாண்டுட்டு வா, நாங்கள் போய் அங்கிட்டு போய் உட்கா ஏதாவது பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே இங்கிட்டு வந்து வந்துட்டோம். அஞ்சு நிமிஷம் தான் தம்பி உட்காந்துருந்தான். அப்புறம் அவனை வந்து நானும் அதில் போய் விளையாடுறேன் இதில் போய் விளையாடுறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டி வந்து அவருக்கு இது விளையாட தெரியல, சரி நம்ம வந்து விளையாட சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டி வந்துட்டு இதில் ஒரு கால் மணி நேரம் நல்லா வந்து என்ஜாய் பண்ணார். இடையில ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சுங்க. பார்த்தா இங்கே சரியான வெயில். பார்க்கில் மரம் இருந்தோன்னே போய் ஓரம் கட்டி போய் அப்படி நின்றுட்டோம். நானும் பா நானும் தம்பி போய் நின்றுட்டோம் ஓரமாக. அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து என்னைய ஃபோட்டோ எடுக்கிறியா அப்படின்னு கேட்டான். அவனுக்கு ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம் பிடிக்கவே பிடிக்காது. என்னமோ எடுக்கிறியான்னு கேட்கவும் சரி எடுத்தாச்சு. அம்மா நானும் இந்த ஊஞ்சல் விளையாடவா அப்படின்னு கேட்டான். சரி விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து விளையாட விட்டு அப்படியே வந்து வீடியோ வந்து எடுத்தோம். எங்கள் ஃப்ரெண்டு கேட்டாங்க, நீங்கள் எப்படி நீங்கள் நினச்சோடனே வந்து கிளம்பி போயிடுறீங்க ரெண்டு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு அப்படின்னு. நம்ம என்ன தூக்கி தாங்க போக போகிறோம், தம்பியை மட்டும் கொஞ்சம் நேரம் தூக்கிவேன், பாப்பா நடந்து வந்துடும். பஸ் ஏற போதான் வந்து இறங்க போகிறோம். இது வந்து பழகினதுனால வந்து தனியாக வந்து வந்துடுவேங்க, ஒன்றும் பயம்லாம் இல்லை. அப்படியே சுற்றி வந்து நல்லா பார்க்கு பச்சை பச்சேன்னு இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணோம். வந்து காலைல வந்துட்டு சாயந்தரம் வரை இங்கே தான் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோமே. பாப்பா சொன்னிச்சு, அம்மா நீங்கள் ஆடுங்கம்மா நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ச்சு. இல்லைம்மா நான் வேணாம் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எல்லாரும் ஆடுறாங்களாம்மா நீங்களும் ஆடுங்கம்மா நான் எடுக்கிறேன் அப்படின்ச்சு. சரி தம்பியை வச்சு ஒரு ரவுண்டு ஆடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஊஞ்சல் வந்து ஆடினேன். ஊஞ்சல் மட்டும் தான் ஆடினேன். மற்ற எல்லாத்துலேயும் வந்து பாப்பாவும் தம்பி வந்து போனாங்க. ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கி தரவாம்மான்னு கேட்டேன். வாங்கி தாங்கம்மா தண்ணி தவிக்குது அப்படின்னு சொல்லிச்சு. அப்படியே தண்ணி வாங்கிட்டு அப்படியே போயிட்டு கொஞ்சம் வெள்ளரி பிஞ்சு எல்லாம் வந்து வாங்கி அப்படியே உட்காந்து கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்து கொறிச்சிக்கிட்டு உட்காந்துருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க, என்ன செய்கிறீங்க எது பண்ணுறீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசிட்டே இருந்தாங்க. இங்கே தான்ப்பா இருக்கோம், நைட்டு தான் வந்து சாயந்தரமாக தான் கிளம்புவோம் அப்படின்னோம். சரி நீங்கள் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபோன் வந்து பண்ணலை. நம்ம எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் சரி பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு ஒரு ரவுண்டு கோயிலுக்காவது நான் வந்து போயிட்டு வந்துடுவேன். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்க்கு இங்கே நான் ஏதாவது என்ஜாய் பண்ணுற மாதிரி இடம் இருந்துச்சு அப்படின்னா கூட்டி நடந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன். போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்கல்ல. நம்ம நம்ம தான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து அந்த மாதிரிலாம் வந்து என்ஜாய் பண்ணலை அப்படின்னு நான் வந்து நினைப்பேன். எனக்கு கிடைக்காத என் பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அப்படி தான் நான் என்ஜாய் பண்ணாத விஷயத்தில் என் பிள்ளைங்களை வந்து என்ஜாய் பண்ண வைக்கணும்னு நான் வந்து ரொம்ப வந்து விரும்புவேனே. அப்படி தான் நான் ஆசைப்பட்டு இன்றைக்கி வந்து கூட்டியே வந்தேனே. அப்படியே இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பார்க் வந்து இருக்குது. அதில் வந்து பின்னாடி போகணுமா, பின்னாடி போய் மெயின் ரோட்டில் போய் போகணும்னு சொன்னாங்க. அதில் பார்த்தா ஸ்விம்மிங் பூல் எல்லாமே வந்துருக்கு. இப்போ தான் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. இந்த உள்ள செடி பூ எல்லாமே வந்து பாப்பா வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிச்சு. அம்மா காமிங்க அம்மா அப்படின்னு. சரி நான் வீடியோவில் வந்து போடுறேம்மா கண்டிப்பாக அப்படின்னு சொன்னேன் பாப்பாட்ட. நாங்கள் மட்டும் தான் இங்கேருந்து வரோன்னு பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ்லாம் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு மதுரைக்குள்ளேருந்து எங்கெங்கே இருந்தெல்லாம் தெரியுமா வராங்க. நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. அது மாதிரி நிறைய ஸ்கூல்லேருந்து வந்து கூட்டி வந்துருந்தாங்க. ஒரு மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஸ்கூலில், இன்னொரு முறை ஒரு மணி நேரம் ஒரு ஸ்கூல்லன்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் போய் பேசாமல் போய் ஓரமாக போய் உட்காந்துச்சு. உட்காந்து லைவ் வீடியோ வந்து கொஞ்சம் நேரம் வந்து போட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து வெளில வந்து வந்துட்டு அப்படியே வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். உங்களை பார்த்தாலே தெரியும் எத்தனை ஸ்கூல் பிள்ளைங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க, விளையாடுறாங்க பாருங்கள்.
பக்கத்தில் அப்படியே வந்து ஒரு பார்க் இருக்குன்னு சொன்னோன்னா அந்த பார்க்கில் வந்து குரங்கு எல்லாமே வந்து வெயிலுக்கு அதுக்கு நல்லா ஒரு குளியல் வந்து போட்டுக்கிட்டு இருந்துச்சு. நல்லா சூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியுதா தெரியலை. சரிம்மா வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா பாப்பா வந்து அங்கே உள்ள டஸ்ட்பின் வந்து மங்கி மாதிரி இருக்குது, அதுகிட்ட போய் சொல்லுது, இனிமேல் எங்கள் அம்மா எப்போ கூட்டி வருவாங்கன்னு தெரியலை, tata bye bye see you, நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி வருது. அப்படியே வந்து பார்க்லேருந்து வந்து வெளில வந்து வந்துட்டோம். இதுதான் வந்து மேலே முருகன் கோயிலுக்கு போகிற வழி. இன்றைக்கு முருகன் கோயிலுக்கெல்லாம் போகல, கீழே பெருமாளை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்க்கில் காலைலேருந்து சாயந்தரம் வரை இருந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மலை மேலே ஏறி தான் போகணும். இதான் வந்து பூங்காவோட என்ட்ரன்ஸ். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்படியே வந்துட்டோமா. வர வழியில் வந்து குரங்கு வந்து சாப்பாடு வந்து வச்சாங்க. அது வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, தண்ணி வந்து குடிச்சிச்சு, எல்லாமே வந்து பண்ணிவிட்டு அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பாப்பா அம்மா நான் இங்கே உட்காரவா, என்னை இதோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிச்சு. இங்கே இரு, உன்னை பிடுங்கி விட்டுறேன் வரியா வரலையா அப்படின்னு. இல்லைம்மா இருங்கம்மா நான் சாப்பிட மட்டும் பார்த்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிச்சு. இந்த பிள்ளை நிற்கிற வரையும் சாப்பிடவே இல்லை. நாங்கள் அப்புறம் கிளம்பி வந்துட்டோம். வந்து பஸ் ஏறி வந்துட்டோம். அந்த பஸ்ஸில் வந்து கேட்டேன், மேலூருக்கு தான் போவோமா அப்படின்னு கேட்டேன். ஆமாப்பா மேலூருக்கு தான் போவோம் நாங்கள். அண்ணே வேறு வழி மாதிரி இருக்குண்ணே, இது வல்லாளப்பட்டி தெரியுமா, அந்த வழியாக தான் இந்த பஸ்ஸு போகுது, பேசாமல் வாங்கம்மா மேலூரில் கூட இறக்கி விட்றேன் அப்படின்னாங்க. ஏன்னா நாங்கள் எப்போயுமே ஒரே வழியில் தான் வந்து போவோமா, அந்த வழியிலேருந்து வேறு வழி போகவும் அந்த அண்ணன் வந்து கண்டக்டர் ரொம்ப தொல்லைப்படுத்திட்டே போல இருக்குது. அந்த அண்ணே சொன்னார், இல்லைம்மா கொண்டு இறக்கி விட்றோம்மா, மேலூர் பஸ் தாம்மா, வாங்கம்மா வல்லாளப்பட்டி வழியாக தான் போகுது, பத்திரமா கூட்டி போகிறோம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துக்கிட்டு இருந்தேன். நான் தான் எப்படி வரேன்னு பார்த்தா எனக்கு பின்னாடி ஒரு தாத்தா பாட்டி, அம்மா கோரிபாளையம் போம்மா நாங்கள். கோரிபாளையத்துக்கு நீங்கள் மேலூர் வந்து இறங்கி மதுரை பஸ்ஸில் போகணும், வாங்கம்மா நான் கூட்டி போய் உங்களை பஸ் ஏற்றிட்டேன்னு சொல்லிட்டு வந்து பஸ் ஏற்றி விட்டு நானே வீட்டுக்கே போனேனே. இதை வல்லாளப்பட்டியில் ஒரு கோயில் இருக்குமா, இது என்ன கோயில்னு கூட தெரியலை, அந்த கோயிலெலாம் இருந்துச்சு சொன்னாங்க. என் ஃப்ரெண்டுகிட்ட கூட சொன்னேன், இது நல்லா இருக்கும்க்கா அந்த கோயில் அப்படின்னு. பக்கத்தில் பக்கத்தில் கோயிலெலாம் இருந்துச்சு. இந்த ஏரியா வந்து ரொம்ப நல்லா சில்லுன்னு இருந்துச்சு மலைக்கு அடியிலலாம். இந்த வழியாக தான் வந்து பஸ் வந்து போணுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெயில் அடித்தாலுமே நல்லா மரம் பச்சை பச்சேன்னு இருந்துச்சு. கோயிலுக்கு போகும்போது வெயிட் பண்ணி தனியார் பஸ்ஸில் தான் போனோமே. கோயிலேருந்து கிளம்பும் போது வந்தோம், கரெக்டாக பஸ் இருந்துச்சு. அந்த பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். அந்த பஸ்ஸு வந்து கவர்மெண்ட்டு விடுவாங்கள்ல ஃப்ரீ பஸ், அந்த பஸ்ஸில் தான் அப்படியே ஏறி அப்படியே வந்து வந்தா வர ஆரம்பிச்சாச்சு. அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சும்மா இன்றைக்கி டே ஃபுல்லாமே அப்படின்னு சொல்லிச்சு பாப்பா. பாப்பா அப்பா தாம்மா இன்றைக்கி வரல அப்படின்னு சொல்லிச்சு. அப்பாவோட இன்னொரு நாள் வருவோம்மா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டி வந்தேன். எப்போயுமே நம்மளை பற்றி மட்டும் யோசிக்கிறோம்ல, நம்ம பிள்ளைங்களுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். யாரெல்லாம் அழகர் கோயில் பார்க்க போயிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.